ஜோதிடத்தை விரும்பும் அன்பு ரசிகர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருச்செந்தூர் முருகனை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் கும்பம் ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் மகர ராசியில் அமர்ந்திருக்கிறார். புதன் மகர ராசியில் இருக்கிறார். 19ஆம் தேதி கும்பத்தில் இடம்பெயர்கிறார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ராசி ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமாக இருப்பது நல்லது. இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம்: சூரியன் கும்பம் ராசி, செவ்வாய் மகர ராசி, புதன் மகரம் கும்பம் ராசி, குரு மேஷ ராசி, சுக்கிரன் மகர ராசி, சனி கும்பராசி, ராகு மீன ராசி, கேது கன்னி ராசி. பார்வையால் பலன்களை அள்ளித்தரும் குரு பகவானை அதிபதியாக கொண்ட மீனம் ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் அரசாங்க காரியங்களில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதிகாரிகளால் உங்களுக்கு தொல்லை உண்டாகலாம். வீண் அலைச்சலால் பண விரயம் ஏற்படும். வெளியில் அதிக சிரமங்கள் இருந்தாலும் குடும்பத்தில் உதவியும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் 11ஆம் இடத்தில் இருப்பதால் அலுவல் சுமை காரணமாக நேரத்திற்கு சாப்பிட முடியாது. ஆன்லைன் சூதாட்டம் ஆகவே ஆகாது. புதன் 11 மற்றும் 12ஆம் இடத்தில் இருப்பதால் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். மறைமுக எதிர்ப்புகள் மறைந்து போகும். வியாபாரத்தில் ஏற்றமான லாபம் உண்டாகும். குரு பகவான் 2ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சுக்கிரன் 11ஆம் வீட்டில் இருப்பதால் உரிய காலத்தில் நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். வீட்டில் மங்கள நிகழ்ச்சி நடைபெறும். நிலம் வீடு வாங்க சந்தர்ப்பம் இப்பொழுது உண்டாகும். சனி பகவான் 12ஆம் வீட்டில் இருப்பதால் அரசு வேலையில் பதவி உயர்வு, உதய உயர்வு கிடைக்கும். ராகு 1ஆம் இடத்தில் இருப்பதால் நல்ல காரியங்கள் செய்து வெளிவட்டாரத்தில் புகழை சம்பாதிப்பீர்கள். இல்லத்தில் மகிழ்ச்சி நிலவும். கேது 7ஆம் இடத்தில் இருப்பதால் மனைவியின் உறவினர் வகையில் உங்களுக்கு விரோதம் உண்டாகலாம். சற்று கவனமாக இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.